தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கடந்த ஜூன் மாதம் முழுவதும் தேவனாய் கர்த்தர் உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தியிருப்பார் என நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அதே போல தேவனாய் கர்த்தரும் நம்முடைய இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்களை பாதுகாப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார் என விசுவாசியுங்கள். உங்கள் விசுவாசத்தின் பலனை நிச்சயமாக நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இன்றைய நாட்களில் அநேகர் தங்களுக்குள் காணப்படுகிற பாடுகளை நினைத்து, வேதனைகளை நினைத்து, சஞ்சலத்தை நினைத்து, நிந்தை அவமானங்களை நினைத்து, உலக கவலை நினைத்து தங்களை தாங்களே வேதனைப்படுத்தி கொண்டு காணப்படுகிறார்கள். இந்த ஜூலை மாதத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை விட்டுவிடுங்கள், இப்படிப்பட்ட கவலைகளை மறந்து விடுங்கள். இந்த ஜூலை மாதத்தில் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஏனெனில் அவர் ஒருவர் மாத்திரமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் படகில் செல்லும்போது கடல் கொந்தளித்தது, காற்று பலமாக வீசியது, சீடர்கள் பயந்து போய் விட்டார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை தனியாக படகில் அனுப்பிவிட்டாரே என நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களிடம் வந்தார், அவர்கள் பயத்தை போக்கினார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லிய வார்த்தையை மறந்துவிட்டார்கள். ஆனால் அவர் அவர்களை மறக்கவில்லை. பிரியமானவர்களே, அதே தேவனாய் கர்த்தர் தான் இன்றும் ஜீவனுள்ளவராய் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகாதவராய் உங்களை கைவிடாதவராய் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். அவர் மீது நீங்கள் வைத்த விசுவாசத்தின்படி அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், உங்களை ஒருபோதும் விட்டு விலகவும் மாட்டார். இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்களை பாதுகாப்பார். உங்கள் எதிர்காலத்தை குறித்து கவலை, குடும்பத்தை குறித்தான கவலை, வேலையை குறித்தான கவலை, கடனை குறித்தான கவலை, திருமணத்தை குறித்தான கவலை, சரீர பலனை குறித்தான கவலை என எப்படிப்பட்ட கவலைகள் இருந்தாலும் உங்கள் விசுவாசத்தின்படி எல்லாவற்றையும் மாற்றி அநேகர் மத்தியில் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை பாதுகாப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.